Welcome to Bvm Aimpon jewellery. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஐம்பொன் ஜுவல்லரியில் முகப்பு செயின் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னன்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறது ஃப்ளவர் டைப்பில் பார்க்குறது. ஃப்ளவர் டைப்பில் நல்ல கொடி மாடலில் box cutting box model chain, முகப்பு இது தாலி கோத்து போட்டுக்கிற மாரி இருக்கும். முகப்பு நல்லா அழகாக சைனிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா கோல்டு ஃபினிஷிங்கில் நல்லா gold model box typing chain. செயின்லாம் பாருங்கள் எவ்வளோ பாலிஷ்டாக இருக்குன்னு. நல்லா பவுன்னு பவுன் மாரியே இருக்கும் பார்க்க. நல்லா இதுக்கு தாலி கோத்து போட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஸ்மால் பால்ஸ் செயின். இதுவும் பாக்ஸ் டைப் மாடலில் தான் வருது. Box cutting box model chain பார்த்தாக்க பார்க்க அப்படியே பியூ பியூர் கோல்டு மாரியே இருக்கும். நல்லாயிருக்கும் பார்க்க. நல்லா கோத்து போட்டுக்கிட்டாக்கா நல்லா பவுன் மாரியே தெரியும். நல்லா இருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பால் பால் செயினில் வந்து கல் வச்சது, ஸ்டோன் வச்சது, கொடி டைப்பில் வந்திருக்குது. இது நம்ம போடுறப்ப தாலி தாலி கொடி போடுற மாதிரியே இருக்கும் பார்க்க. தாலி கொத்து போட்டுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும், இல்லை லைஃப் வரும். இது வந்து பெரிய பால்ஸ் பாக்ஸ் மாடல் செயினில் box type chain, Kerala type chain, Kerala box model type chain. Chain பாருங்கள் எவ்வளோ பாலிஷ்டாக இருக்குன்னு. கோத்து போட்டுக்கிட்டா நல்லாயிருக்கும். பெரிய பால்ஸு முன்ன பார்த்தது நம்ம சின்ன பால்ஸ் பார்த்தோம். ரெண்டுத்தையும் காட்டுறேன் பாருங்கள், ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் தெரியும். நல்லா பாருங்கள். இது சின்ன பால்ஸ் ஒன்று, அந்தாண்ட இருக்கிறது சி குட்டி பால்ஸு, அந்தாண்ட இருக்கிறது பெரிய பால்ஸு. இது வேணுமோ வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா மகாலட்சுமி மண்டபத்தில் உட்காந்துருக்க மாதிரி இருக்குது முகப்பு செயின். நல்லா பாலிஷ்டாக இருக்கு பாருங்கள். செயின் பாக்ஸ் டைப் மாடலில் வந்திருக்கு. நல்லா உருட்டு டைப் நல்ல இதாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒயிட் ஸ்டோனும் ரூபி ஸ்டோன் கலந்து வச்சுருக்காங்க. பார்க்க அப்படியே பியூர் கோல்டு மாரியே இருக்கும். நீங்கள் தாலி கோர்த்து போட்டுக்கலாம், அப்படியேவும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். செம்மையாக லுக்காக இருக்கும் பார்க்க, ரிச் லுக்கு தரும். அதெல்லாம் போட்டாக்க நல்லா இருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா அந்த ஃப்ளவர் டிசைன். ஃப்ளவர் டிசைன் பார்த்துட்டோன்னு நினைக்கிறேன், ஏற்கனவே பார்த்ததாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா இதுலேயே வந்து முறுக்கு செயினில் ஸ்மால் பால்ஸும் பிக் பால்ஸும் கலந்த மாதிரி இருக்கும். பாட் டைப்பில் இருக்கும் பால். சைடில் இருக்கிற பா ரெண்டு பால்ஸ் வந்து பாட் டைப்பில் இருக்கும்.
நடுவில் இருக்கிறது பால் டைப்பில் இருக்கும். நல்லா பாருங்கள், வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு பார்க்க. முறுக்கு செயினில் நிறைய பேர் விரும்பி கேட்பாங்க. அது அப்படியே தாலி கொத்து. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஃப்ளவர் டிசைன். ஃப்ளவர் டிசைனில் நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது நம்ம வந்து கோல்டு டைமண்டில் ரெப்ளிக்காவில் ஒயிட் ஸ்டோனும் ரூபி ஸ்டோனும் கலந்த மாதிரி ஃப்ளவர் டிசைனில் பார்க்க பார்க்குறோம். இது நல்லா ஷைனிங்காக பாருங்கள், நல்லா ஷைனிங்காக இருக்குது செயின்லாம். முகப்பு கொத்து போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது தாலி கொத்து போட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா முகப்பு செயின் பார்த்திங்கன்னா டைமண்ட் ரெப்ளிக்காவில் இருக்கும், டைமண்ட் லுக்கில் இருக்கும், பார்க்க ரிச் லுக் தரும். தாலி கொத்து போட்டுக்கிற மாதிரி டைப்பில் இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும், ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா டைமண்ட் லுக்கில் இருக்கும் பார்க்க. பார்த்தீங்கன்னா. Thank you வாட்சிங் my channel. எல்லாருக்கும் நன்றி.